தேடும் அன்பு தெய்வம் என்னை தேடி வந்த நேரம் கோடி நன்மை கூடும், புவியில் வாழும் நிலைகள் மாறும், வாழும் நிலைகள் மாறும். இந்த வானதேவன் தந்த வாழ் பாதை எந்தன் வாழும் காலம் போதும். இந்த வானதேவன் தந்த வாழ்வு பாதையின் வாழும் காலம் போதும். தேடும் அன்பு தெய்வம். வார்த்தையாக நின்ற இறைவன் இந்த வாழ்வை தேர்ந்த தலைவன். வார்த்தையாக நின்ற இறைவன் இந்த வாழ்வை தேர்ந்த தலைவன். பாரிலெங்கும் புது பார்வை தந்த அந்த பாதையில் அழைத்த அறிஞன், காலம் கடந்த கலைஞன், என் தலைவன். இந்த வானதேவன் தந்த வாழ்வு பாதை எந்தன் வாழும் காலம் போதும். ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பியாக இருக்கீங்களா? இந்த நாளில் நம்மளை தேடி ஒருத்தவங்க வந்திருக்காங்க. அவங்க எதுக்கு வந்திருக்காங்க அப்படின்னா, நம்மளை எப்பயுமே சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு. நான் அவர் எத்தனையோ தடவை சொல்லி பார்த்துட்டாரு, நம்ம கேட்கல. நமக்கு இன்னைக்கு ப்ராமிஸ் பண்ணி கண்டிப்பாக நான் உன்னை ஹாப்பியாக வச்சுருப்பேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்திருக்காங்க. என்னடா இது, நம்ம ஹாப்பியாக இருக்கிறதுக்கு நம்மக்கிட்ட ஒருத்தர் ப்ராமிஸ் பண்ணி உன்னை ஹாப்பியாக வச்சுக்குவேன்னு நம்மகிட்ட சொல்கிறதுக்கு ஒருத்தவங்க வந்திருக்காங்க அப்படின்னா அவங்கள தானே குட்டீஸ் நம்ம தேடணும். யாராக இருக்கும்? எங்கே போகிறீங்க எல்லாரும்? உடனே உங்களுக்கு யாராவது மெசேஜ் பண்ணியிருக்காங்களா, இல்லை யாராவது உங்கள்கிட்ட அப்படி சொல்லியிருக்காங்களான்னு உங்கள் ஃபோன் எடுத்து, இல்லை உங்கள் வீட்டில் யாரோட ஃபோன் எடுத்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. அப்படித்தானே குட்டீஸ்? நம்ம எல்லாருமே பண்ணுற தப்பே இதுதான். கண்டிப்பாக நம்மளுடைய கண்ணீராக இருக்கட்டும், நம்முடைய சந்தோஷமாக இருக்கட்டும், இதை ரெண்டையுமே நம்மளை தேடி இருக்கிற, நமக்காக காத்துக்கிட்டு இருக்கிற ஏசப்பா கிட்ட சொல்கிறதுக்கு கொஞ்சம் யோசிக்க தான் குட்டீஸ் செய்வோம். ஏன்னா ஏசப்பா என்ன நமக்கு பதில் சொல்லுவாங்களா, அவங்க நம்மகிட்ட பேசுகிறாங்களா? ஆனால் இப்போ நான் ஃபோனில் யார்கிட்டயா நான் சொன்னேன்னா, இல்லை நான் யார்கிட்டயா அதை ஷேர் பண்ணேன்னா அவங்க எனக்கு ஒரு சொல்யூஷன் கொடுப்பாங்க தானே நீங்கள் என்னைய பார்த்து கேட்குறீங்க. கண்டிப்பாக நம்ம எல்லாருடைய தாட்டுமே எனக்கு ரொம்ப சீக்கிரமாக அந்த விஷயத்துக்கு ஒரு சொல்யூஷன் கிடச்சிடணும், ரொம்ப சீக்கிரமாக எனக்கு இது ஒரு பதில் கிடச்சி நான் ஹாப்பி ஆகிடணும் அப்படின்னு தான் நம்ம எல்லாருமே நினைப்போம். அதுக்காக தான் நம்ம என்ன பண்ணுறோம், ரொம்ப பக்கத்தில் இருக்கிற, நம்ம கூட டச்சில் இருக்கிற நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயும் ஃபேமிலி கிட்டேயும் அந்த விஷயத்த ஷேர் பண்ணி ஒரு சொல்யூஷன் கிடைக்கிறதுக்கு நம்ம ஓடுறோம். அப்படி தானே குட்டீஸ்?
கண்டிப்பாக அதில் ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் தான், அதில் ஒரு சந்தோஷம் நம்ம அடைவோம்னே வச்சுக்கோங்களேன். ஆனால் திரும்பவும் என்ன பண்ணுவோம்? அதே மாதிரி கண்ணீர் வடிப்போம், அதே மாதிரி சோர்ந்து போவோம், அதே மாதிரி நம்ம மனுஷங்களை தேடி ஓடுவோம். ஆனால் இந்த நாளில் நம்மளை தேடி நமக்கு சந்தோஷமாக வச்சுக்குவேன்னு ப்ராமிஸ் பண்ணுறதுக்கு ஒருத்தர் உட்காந்துருக்கார் பார்த்தீங்களா, நம்ம ஏசப்பா. அவர்கிட்ட நீங்கள் ஷேர் பண்ணும்போது அதுக்கான சொல்யூஷன் உடனே நமக்கு கிடைக்கலனாலும் அந்த ப்ராசஸில் இருக்கிறத நம்மளால் உணர முடியும். நம்மளுடைய சந்தோஷம் அவர் கொடுக்குற சொல்யூஷனால் இருந்ததுன்னா கண்டிப்பாக அது நிரந்தரமான நிலையான ஒரு சந்தோஷமாக தான் குட்டீஸ் இருக்கும். இதை தான் நம்ம புரிஞ்சுக்கவே மாட்டிக்கிறோம். அதனால தான் இன்னைக்கு நமக்கு அருமையாக ஏசப்பா என்ன பண்ணுறாங்க, ஒரு வசனம் கொடுக்குறாங்க. அந்த வசனத்துலையும் என்னென்னா, அவர் நம்மளை தேடி இருக்கிறாருங்கிறத புரியறதுக்காக, நம்ம புரிஞ்சுக்கிடணுங்கிறதுக்காக என்னன்னா, சங்கீதம் 121:2 வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். கண்டிப்பாக கண்டிப்பாக நமக்கு ஒரு உதவின்னு ஒன்று வரணும், அது நிரந்தரமான உதவி. இனி நான் அந்த விஷயத்தை குறித்து நான் சோர்ந்து போகக்கூடாதுன்னு நம்ம எப்போ நினைக்கணும் அப்படின்னா, நமக்கான உதவி இந்த வானத்தையும் பூமியையும் உங்களையும் என்னையும் படைச்ச ஏசப்பாட்ட இருந்து வந்து மட்டும்தான் குட்டீஸ் நம்மளால் அவ்வளோ தூரம் ஸ்ட்ராங்காக ஹாப்பியாக இருக்க முடியும். ஸோ ஆல்ரெடி உதவி செய்கிறதுக்குரியவங்க வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கிறாங்க. நீங்களும் நானும் நம்ம கையில் இருக்கிற அந்த செல்ஃபோனோட பேசி அழுது துன்பப்பட்டு கவலைப்பட்டு கஷ்டப்படுறதை விட இதை தூக்கி போட்டுட்டு ஏசப்பா கிட்ட நம்ம போய் உட்காந்து நம்மளுடைய வேதனைகளை சொல்லுவோம். அவர் நம்ம இடத்துல பேசுறது நம்மளால் எளிதாக கேட்க முடியும். அப்படி நம்ம செவிகள் அவருடைய வார்த்தை கேட்குற அந்த நிமிஷம் நம்மளுடைய இருதயத்தில் எவ்வளோ பெரிய பாரம் இருந்தாலும் கூட அது காணாமல் போயிடும் குட்டீஸ். ஸோ அதுக்காக இந்த நாளில் ஏசப்பாட்ட நம்ம ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவர், இந்த நேரத்திற்காக நன்றி அப்பா. தகப்பன், இந்த நேரத்துலையும் கூட நீங்கள் எங்களுக்கு கொடுத்துருக்கிற அந்த வார்த்தை உண்மை, எங்களுக்கு கொடுத்துருக்கிற அந்த வாழ்க்கையை உம்முடைய சித்தத்தின்படி வாழணும், உம்முடைய உதவியோடு நாங்கள் வாழ கற்றுக்கிடணும். ஸோ அதற்கான பக்குவத்தை வழிகாட்டுதலை எங்களுக்கு கொடுக்கும்படியாக எங்களை முழுவதுமாக உமது கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆமென்.